ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று நாம் பார்க்க போது உதயகால ஸ்லோகம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் இருந்தால் அன்று நாள் முழுவதும் அதிகாலையில் எழுந்து நீராடி இந்த அருமையான துதியை சொல்லியவாறே அன்றைய வேலைகளை துவங்குவார்கள் அதனாலேயே இதற்கு உதயகால ஸ்லோகம் என்று பெயர் நாமும் விடியற்காலையில் துயிலெழுந்து நீராடி நம் பாரத புண்ணிய பூமியின் தெய்வங்களையும் மகான்களையும் கற்புக்கரசிகளையும் ரிஷிகளையும் தியானிக்கும் அற்புதமான இந்த ஸ்லோகத்தை சொன்னால் நமது பாபங்கள் தொலையும் மனமும் நினைவுகளும் புனிதமடையும் சொல்லனாத ஆற்றல் நமக்குள் பிறந்து நாம் செய்யும் காரியங்களும் வெற்றியடையும் தூய்மையான உணர்வுகளால் சகல பாகியங்களும் நம்மை தேடி வரும் இதை தொடர்ந்து சொல்லும் போது நமக்கு மனப்பாடம் ஆகிவிடும் அல்லது இதை இதை படித்து செய்து பின் செய்யலாம் வேறு ஸ்லோகம் சொல்ல இந்த ஒரு ஸ்லோகம் சொல்லி அனைத்து ஸ்லோக பலனையும் பெற்றிடலாம் அனைவரும் தினமும் இந்த உதயகால ஸ்லோகம் சொல்ல முயற்சி செய்வோம் ஸ்லோகத்தை பார்க்கலாம் உதயகால ஸ்லோகம் ஆதி கணபதி ஆறு முகரை மனவாளரை भैरवर् नन्दिकेश्वर वीरभद्रदक्षिणामूर्तियै ध्यानि

மனதாரமாக விளங்கிடும் பரிபூரண காவேரி அம்மனை ஆதி கங்கையை அறுபத்தாறு கோட்டி அகில புவனத்தின் தீர்த்தத்தை மத்ஸ் கூர்ம வராக நரசிம்ஹ வாமனாவதார மூர்த்தியை வீர பரஷுராம பலபத்ர ஸ்ரீராம கிருஷ்ண பௌத்தரை ஸ்ரீ ஹரி திருமார்பில் விளங்கிடும் ी तुलसि महादेव जनकतिरुमल् प्राण श्री भरत लक्ष्मण चतुर्घ्नरे आदिशै लक्ष्मी सरस्वती सावित्रि गायत्रि अम्मणै अगलि द्रौपदै सीते मण्डोदरि ऐ देव सुभद्र रुक्मि सप्त ऋषि देव दशर தேவி கௌசல்யுடன் சிறந்த மார்களை அபிராமி யுடன் சுரகண்யரை ஐராவதம் உச்சைஸ்ரவம் அருமையான காமதேனுவை அடர்ந்த கற்பக சோழையை அஷ்டதி பாலகர் அவர்கள் அஷ்டளை சித்தர் கிண்ணற்குடரை சிறந்த வித்யாதரர்களை வசிஷ்டவாம தேவர் கஷ்ய அகஸ்தியர் அத்ரி ஆங்கீரச புலசியர் கிருது புலஸ்கர் முதலான தவசிலாக்கிய மகான்களை வேதவியாசரை மார்க்கண்டேயரை வீணாக नारदरै सुदर्शौणकर्दुर्वासमुनि जड भरतर् मतंगमामुनी मतङ्गमामुनि ऋष्यशृङ्गरै वैशंपायन शरभङ्गरै वैशम्पायन सुमन्तु जैमणि पैलवर्जा यग्रीव बृहस्पतिरु आदिशङ्कराचार्यै पद्मपाद अष्टोणरै पुगळुजरे शीतलाचारि गोविन्दवाचार्यै अखिल भुवनै कातु रक्षिक अष्टलक्ष्मिनाद அனுமார் பெரிய திருவடியுடன் ஆழ்வார்கள் பன்னிருவரை இருவரை பரம பக்தனாம் ருக்மாங்கதன் துருவன் பக்தன் பிரகலாதனை பக்தி செய்திட்ட குச்சேலர் அம்பரீஷன் பீஷ்மர் பாஞ்சாலியை மூலத்தை கூவி அழைத்திட்ட அறிவு மிகுந்த கஜேந்திரனை அரணை துதி செய்த பாணராவண பிரிங்கி சண்டிகேஷ பக்த அப்பர் சுந்தர ஞான சம்பந்த அறுபத்து மூவர் தங்களை ஜெயதேவருடன் துளசிதாசரை சிறந்த பக்தி மான்களை பக்தர் குழாங்களை பகவான் மூவரை உள்ள புண்ணிய நதிகளை ஏற்றி தொழுதேன் சுத்தியுடன் போற்றி புகழ் பாடினேன் பக்தர் குழங்களை பகவான் மூவரை பாரில் உள்ள புண்ணிய நதிகளை ஏற்றி தொழுதேன் ஹிருதய சுத்தியுடன் போற்றி புகழ் பாடினேன் உதய காலத்தில் உள்ளம் தெளிந்து ஹிருதயத்தில் பரதேவியின் பாதகமலத்தை கமலத்தை தியானம் பண்ணியே பவ கடந்தேறினேன் உதய காலத்தில் உள்ளம் தெளிந்த ஹிருதயத்தில் பரதேவியின் பாத கமலத்தை தியானம் பண்ணியே பவகடந்தேரினேன் பாத கமலத்தை தியானம் பண்ணியே பவகடந்தேரினேன் தியானித் தெழுந்தேன் பவகடந்தேரினேன் தியானித் தெழுந்தேன் இந்த ஸ்லோகம் சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்வர் பலர் முன்பெல்லாம் அதிகாலை நான்கு மணி எழுந்தவுடன் காலை கடன் முடித்து சூரிய உதயமாகும் அழகையில் இந்த ஸ்லோகத்தை சொல்லி இருக்கிறார்கள் வருவதாலும் படைத்தவர் பிரபஞ்சம் முழுமைக்கான ஒரு தியானமும் நன்றி அறிவித்தலும் இருப்பதாலும் மிகவும் அற்புதமான ஸ்லோகம் என்பதால் இதை இங்கு பகிர்ந்துள்ளேன் எத்தனை கடவுள் முனிவர் தேவர் கிண்ணரர் கிம்பொருடர் கந்தர்வர் வித்யாதரர் மகான்களை ஆழ்வார்களை நாயன்மார்களை நதிகளை பகவான் மூவரை

நல்லதே நடக்கும் நமஸ்காரம்